அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பாவக்காய் வந்து ஒரு ஊறுகாய் போட போகிறோம். பாவக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழம் முக்கால் பழமாக இருக்கும், சில காயாக இருக்கும். சொல்லணும் பழம் தான் முக்கால் பழமாக இருக்கும் வச்சுங்களேன். சிலது எல்லாமே வந்து காய் தான். இதை க்ளீனாக கட் பண்ணிட்டு இந்த சைடு இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு க்ளீனாக ஒரு சூப்பரான இந்த பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்களும் நன்மைகளும் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால நாங்கள் அடிக்கடி பாவக்காய் வந்து ஒரு கூட்டாவோ துவையலாவோ சட்னியாவோ ஊறுகாவோ அடிக்கடி பயன்படுத்திகிட்டே இருப்போம். இந்த முறை பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் வந்து ஒரு 1.5 கிலோ வருங்க. இந்த 1.5 கிலோ பாவக்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். பாவக்காய் வந்து இது காயாக தனியாக கட் பண்ணி வச்சுருங்க. இது ஓரளவுக்கு பழமானது, கலர் அப்படி தெரியுது பார்த்திங்கன்னா. இது இன்னும் அதிகமான பழமானது. ஓகேங்களா? அது எப்படி செய்யலான்னா, இந்த பழமானதை வந்து அப்படியே தனியாக ஃப்ரை பண்ணிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ஊறுகாய் கூட சேர்க்க போகிறோம். இதை வந்து அப்படியே சேர்க்க போகிறோம் காயாகிறது. ஓகேங்களா? எப்படியும் பழம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் உடைய தான் செய்யும். கொஞ்சம் இப்போ தனியாக வந்து பரட்டிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த பாவக்காய் ஊறுகாய் கூட சேர்க்க போகிறோம். எப்படி இது பாருங்கள், இந்த பழமாக இருந்தாலும் செய்யலாங்க, காயாக இருந்தாலும் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து செஞ்சுக்கணும். காய் இருந்தால் எப்படி செய்யுது, பழம் இருந்தால் எப்படி செய்யுது, அந்தளவு நம்ம பார்த்துட்டு நம்ம க்ளீனாக செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1.5 கேஜியில் வந்து 1 கேஜி காய், இந்த ஒரு அரை கிலோ வந்து பழமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீனாக வந்து ஊறுகாய் சூப்பராக செய்யலாம். ஹெல்த்தியான ஃபுட்டுங்க, ரொம்ப நல்லது. பிபிக்கு, சுகருக்கு, உடம்பு சுத்தப்படுத்துறதும் சரி, உடம்பு மெலிசாகிறதும் சரி, உடம்பு வந்து வயிற்றை சுத்தப்படுத்துறது, பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த பாவக்காய் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், பழுத்த பாவக்காய் 2 இடத்துல இருக்குது. அடுத்து வந்து நல்லா பழுக்காத பாவக்காய் இருக்குது. ஒரு 50 கிராம் புளி எடுத்துருக்கோம், ஊற வச்சுருக்கோம். தேவையான உப்பு, வீட்டு இது வந்து காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 2 டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் 2 டீஸ்பூன் வந்து கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, கருவேப்பிலை 2 கப்பு வச்சுருக்கோம். நீங்கள் கருவேப்பிலை தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, உங்கள் ஆப்ஷன் தான். கொஞ்சம் பூண்டு எடுத்துருக்கேன். கருவேப்பிலை வீட்டில் கொஞ்சம் நிறைய இருந்தது, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட போகிறோம். கருவேப்பிலை தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த பாவக்காய் வந்து ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். கார்டு பிக்கல் சூப்பராக செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ 2 இடத்துல வந்து பாண்லி வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எப்போ ஊறுகாய் செஞ்சாலும் நல்லெண்ணெய் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் சூடாகட்டும், நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சிங்க. இந்த பாவக்காய் போட்டு அப்படி க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து பழுகாத பாவக்காய் இருக்குங்க. அடுத்தது பழுத்த பாவக்காய் சூடாகிடுச்சு. இது பழுத்த பாவக்காய் இதை போட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் வந்து பழுகாத பாவக்காய் இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பாவக்காய் இது தனியாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இங்கே ஒரு பாதி சேர்த்துக்கலாம், இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது நல்லா ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆக ஆக பாவக்காய் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இல்லை பாவக்காய் வெந்தால் மட்டும் போதும், ஊறுகாய் வந்து நல்லா பளிச்சு நல்லா க்ளீனாக பச்சை கலர் தெரியணும் அப்படின்னா வெந்த உடனே நீங்கள் அப்படியே வந்து மசாலாலாம் க்ளீன் போட்டுருங்க. இதில் என்ன பண்ண, போன முறை நான் செஞ்ச ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆச்சு, ஆனால் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம புளி வந்து பழைய புளி கொஞ்சம் கருப்பாக புளி போடுறோம். அதே போல் நல்லா ஃப்ரை ஆகும்போது ஊறுகாய் வந்து கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி வந்து அப்படி செய்ய போகிறலங்க. அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா வெந்தால் போதுங்க. நம்ம பச்சை கலர் இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே நம்ம ஊறுகாய் செஞ்சுட்டு போகிறோம். இது வந்து இது அடுத்தது கருவேப்பிலை பூண்டெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி புளியெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். அரைச்சிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்த பாவக்காய் கூட பார்த்திங்கன்னா பூண்டு, அடுத்தது கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் சேர்த்து அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே எடுத்துடலாம். ஓகேங்களா? அதையும் நல்லா கலவி விடுங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போ இதுக்கு ஆஃப் பண்ணிடலாம். கேஸு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுட்டு புளி, அடுத்து இந்த பாவக்காய், பழுத்த பாவக்காய், அடுத்து பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு க்ளீனாக வந்து ஒரு குறக்குப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த காயாக இருந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா வெந்திருக்கு. பட் இன்னும் ஜாஸ்தி ஃப்ரை ஆகலை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ஊறுகாய் வந்து பார்க்கும்போது நான் பல்ல பச்சை பசேர்னு ரொம்ப அருமையாக நல்லா தெரியும். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனது போதும். இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படியே அந்த பாவக்காய் வந்து பழுத்த பாவக்காய் நல்லா அரைச்சிட்டு க்ளீனாக தாளிச்சிடலாம். ஓகேங்களா? பழுத்த பாவக்காய், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது கூடவே இந்த புளி பாருங்கள், எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஊற்றி புளி ஊற வச்சது மட்டும் அப்படியே எடுத்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருங்க, போதும். தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்ற தேவையில்லை. அப்புறம் அந்த பாவக்காய் வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா பழுத்த பாவக்காய். இது பார்த்திங்கன்னா பழுக்காத பாவக்காய் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகால போட்டு தாளிச்சிடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் தனி மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது வெந்தயம், பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. இதை போட்டு உடனே வந்து இது கூட இந்த பாவக்காயை போட்டுடலாம். பாவக்காய் போட்டு இந்த டைமில் வந்து தீ வந்து கம்மி பண்ணிங்க. கம்மி பண்ணிட்டீங்கன்னா நல்லா க்ளீனாக ரெடி ஆகிடும். அதிகமாக தீ வச்சுக்க வேண்டாம், நல்லா கம்மியாகிடும். தீ வந்து கம்மியாக வச்சுங்க, நல்லா கலக்குங்க. நல்லா தீ வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ட்ரை ஆச்சுன்னா இந்த ஈரத்தன்மை எல்லாம் க்ளீனாக போயிடும். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? கம்மியான தீயில் நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பாவக்காய் இது கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? அரைச்சி வச்ச பாவக்காயும் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து அரைச்சி வச்ச பாவக்காய் இதையும் சேர்த்து நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணினா நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரைஸுக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே நல்லா க்ளீனாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு சுத்தமான பாட்டில், ஈரப்பதம் இல்லாத பாட்டிலில் அப்படியே போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 6 மாதம் வரைக்கும் சாப்பிட்லாங்க. நம்ம இதை 6 மாதம் வரைக்கும் வைக்க போகிறதில்ல. ஒரு மாதத்துலேயே என்னைக்காவது வீட்டில் சாம்பார் செய்யலை, சட்னி செய்யலை, குழம்பு செய்யலைன்னும் போது நம்ம இதை வந்து இட்லிக்கோ தோசைக்கோ சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது நமக்கு ஒரு வாரத்துக்கே பத்தாது இது. ஓகேங்களா? இப்போ ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னொரு 20 நிமிஷம் ஃப்ரை ஆகும். ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரை ஆனால் போதும். ஓகேங்களா? நல்லா களி களி கொடுங்க, அடி பிடிக்காமல் களி கொடுங்க. அது பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு சில்லி கூட போட்டாச்சு. அடுத்து நம்ம வந்து கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்சது ஒரு டீஸ்பூன் போட போகிறோம். கலர் போதும் அப்படின்னா இதை அப்படியே விட்ருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கோம், இன்னும் சேர்க்கலை, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் தனியாக வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாவக்காய் ஊறுகாய் ஹெல்த்தியான பாவக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சிங்க இப்போது. ஓகேங்களா? நல்லா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா வதங்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஊறுகாய்க்கு தேவையான கலர் சூப்பராக அருமையாக வந்துடுச்சு, கட்டியாக வந்துடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதுங்க. நல்லா வதக்கிட்டால் போதும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். லாஸ்ட்டில் இன்னும் சேவனை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துக்கலாம். இது கரெக்டாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது, நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க. இப்போ வந்து நம்ம கடுகு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போடலாங்க.
ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது ஒரே டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு காரம் செக் பண்ணிங்க. அந்த உப்பு காரம் செக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே இறக்கிடலாம். இப்போ காரம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. உப்பு காரம் செக் பண்ணிட்டு நம்ம அப்படியே இறக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நம்ம கலரும் கரெக்டாக வந்துச்சு, ஊறுகாயும் கரெக்டாக வந்துச்சு. நல்லா கட்டியாக கட்டி பதமாக கரெக்டாக வந்துச்சு. உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு புளி போட இஷ்டம் இல்லைன்னா எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் ரசம் சாறு சேர்த்துக்கலாம், நல்லா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சிலருக்கு புளி பிடிக்காது, அவங்க பிடிக்காதவங்க எலுமிச்சை பழம் சேர்த்து கூட நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சுங்க. ஊறுகாய் பதமும் கரெக்டாக வந்துச்சு. அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு பாட்டில் சேவ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அது 6 மாதம் நீங்கள் வெளியே வச்சா கூட ஒன்றுமே ஆகாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணிட்டோம், நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இது போதுமாக இருக்கும், எடுத்துடலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? பாவக்காய் பழுத்த பாவக்காய் இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, முக்கால் பழமாக இருந்தாலும் சரி, இது போல் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த பாவக்காயில். பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி இந்த பாவக்காய் வந்து சட்னி, துவையல், இது போல் ஊறுகாய், பொரியல், சாம்பார், காரக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல்படும், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உடம்பு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இந்த பாவக்காயில் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஓகே கைஸ், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி. ஊறுகாய் பாருங்க கட்டியாக சூப்பராக அருமையாக செஞ்சிட்டோம். பாருங்கள், நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தாலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. பாவக்காய் ஊறுகாய். ஓகே கைஸ், சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது.